சாமி, இந்த வீட்டில் தான் பேய் இருக்கு சாமி.
எங்க வீட்டுல பேய் இருக்குது உங்களுக்கு எப்படி சாமி தெரியும்?
ஜக்கம்மா சொன்னா, ஜக்கம்மா சொன்னா.
ஜக்கம்மா இதெல்லாம்மா சொல்றா.
உங்க வீட்டில் இருக்கிற பேய் ஓட்டணுமா வேணாவா?
ஆமா சாமி, வாங்க சாமி.
ஆமா சாமி, உள்ள வாங்க சாமி.
போங்க உள்ள.
உள்ள போங்க.
எவ்வளவு செலவானா பரவாயில்ல சாமி, என் தங்கச்சை காப்பாத்தி கொடுங்க சாமி.
எர்ரா ஆயுதத்தை.
இதோ எடுக்கிற சாமி.
என்ன சாமி நடு வீட்டில் கோலம் ஸ்டிக்கர்லாம் ஒட்டுறீங்க?
இது கோல ஸ்டிக்கர் இல்லை, பரம பதம். இதில் உட்கார வச்சு தான் பேயை பதம் பார்க்க போகிறோம்.
பதம் பார்ப்பீங்களா?
வெளியே வாடி பைய.
சாமி, நீ கூப்பிட்டா அவன் பொண்டாட்டியே வரமாட்டா, பேய் எப்படி வரும்?
இப்போ வரும் பாரு. குட்டால கடிக்கிறீ, காலையில் சாப்பிட்டா வடகரி.
வடகரியா?
வெளியே வாடி பைய.
பேய பேய் ஓட்டுறீங்க சாமி.
அதை ஏன் கூப்பிட்ட?
என்ன கூட்டமே வந்துடுச்சு. எந்த ஊரு பேய் நீ?
சாமி, முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்கா. அநேகமா வேப்பிலக்காரியா தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏறாந்த வேப்பலையா?
போ இங்கிருந்து.
சொல்லு, எதுக்கு வந்த?
சொல்லு, யாரு?
என்னடா பேய் நிப்பிள் வச்சிருக்கு?
இது அனபல் பேய் இல்லை, நிப்பிள் பேய்.
சொல்லு, யார் நீ?
சொல்லு.
என்னடா கத்துது? வாய் முறா, வாய் முறா.
ஏய், சும்மா கத்தாத. ஏய், ம் இதோ பாருடா. ஏய் ஏய் சோப்பா.
என்னடா வச்சு வச்சு விளையாண்டுருக்கா? முத்தி போச்சு, விபூதி போடுறான்.
ம்
எங்கேயா பேய காணோம்?
எங்கேயும் அவன் சிசினா காணா?
எங்க ரெண்டு பேரையும் காணோம்?
நம்ம காதல சேர்த்து வச்ச உன் மாமாக்கு ஒரு நன்றி சொன்னியா?
அவன் கிடக்குறான். குவார்டர் கேட்குறேன்டி அவன்.
என் தங்கச்சி எங்க சொல்றே இல்லையா?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
Tata, Gaya.
மாப்பிள்ளை ஒன்னும் விட மாட்டேடா.